சித்திரை புத்தாண்டின் கொண்டாட்டத்தை புத்தம் புதிய ஆடைகளோடு தொடங்குங்கள். கபி சில்கின் மாபெரும் சித்திரை புத்தாண்டு மலிவு விற்பனை. உங்கள் கனவுகளுக்கேற்ற ஆடைகளை சிறப்பு தள்ளுபடிகளில் அள்ளிச் செல்லுங்கள். ஏப்ரல் ஒன்று முதல் ஐந்து வரை மட்டுமே. ஆண்கள், பெண்கள், சிறியவர், பெரியவர்கள் என அனைத்து தரப்பினருக்குமான அழகிய வண்ணமயமான ஆடைகள். கபி சில்க், ஜோசப் ஸ்திராச எண்பத்தி ஒன்று, எட்டாயிரத்தி ஐந்து, ஜூரிச்.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆர்கவ் ஏ மூன்று சுரங்கப் பாதையில் பயங்கர விபத்து, சாலை பல மணி நேரம் மூடல். சுவிட்சர்லாந்தில் மார்ச் மாதத்தில் வேலையின்மை விகிதம் குறைவு, பொருளாதார விவகாரங்களுக்கான மாநில செயலகம் அறிவிப்பு. சுவிட்சர்லாந்தின் மக்கள் தொகை சாதனை ஒன்பது தசம் பூஜ்ஜியம் ஐந்து மில்லியனை எட்டியுள்ளது. லவுசானில் அதிகாரப்பூர்வமாக திறக்கப்பட்ட பாரிய குழந்தைகள் மருத்துவமனை. ஆர்கவ் ரைன்ஃபெல்டனில் பயங்கர விபத்து, பெண் ஓட்டுநர் பலியான சோகம். ட்ரம்பின் வரிகள் மீது அரசாங்கம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும், சுவிஸ் எம்பிக்கள் கோரிக்கை. பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்ற ஸ்ரீ ஜுவல்லரியினரிடம் உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் உருவான புதிய நகைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அட்சய திதியை முன்னிட்டு விசேட விலை கழிவுகளோடு தரமான வண்ணமயமான அழகிய நகைகளை பெற்றிட இப்போதே நாடுங்கள். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் கஸ் பதினேழு எட்டாயிரத்து ஐந்து சூரிச். தொடர்புகளுக்கு சுழியம் ஏழு ஒன்பது எண்ணூற்று தொன்னூற்றி எட்டு ஐம்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று. நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். கிரெடிட் பாண்ட் டாட் சி இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொன்னூற்றி ஒன்பது தொன்னூற்றி ஏழு. தொடர்பான விரிவான செய்திகள்.